இது Bony நியூஸின் ஐரோப்பிய செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்பு செய்திகள். ரயிலில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தால் பெரும் சேதம், அசம்பாவிதத்திற்கு காரணம் குறித்து விசாரணை. ஜேர்மனியில் ஆயுத பயிற்சி பெற்ற சாக்சன் பிரிவினைவாத் குழுவைச் சேர்ந்த 8 வலதுசாரிகள் போலீசாரால் கைது. தீவு ஒன்றில் அடைக்கப்பட்டு 3 ஆண்டுகள் கழித்து பிரித்தானியாவுக்கு பயணிக்க தடை நீக்கப்பட்ட தமிழர்கள். பிரான்சில் துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு பின் போதைப் பொருள் கும்பல்களிடையே பெரும் மோதல். டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றதால் பிரெக்சிட்டில் மாற்றம் அவசியம், பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் கருத்து. கன்விக்ஷன் வார்த்தையின் இரட்டை அர்த்தம், ட்ரம்புக்கு வாழ்த்து கூறிய மேக்ரான் நெட்டிசன்களின் விமர்சனத்திற்கு உள்ளானார். தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
ஜேர்மனியில் ரயில் ஒன்றில் திடீரென தீப்பற்றிய நிலையில் அதிர்ஷ்டவசமாக அதில் பயணிகள் அதிகம் இல்லாததால் பெரும் உயிர்ச்சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:50 மணியளவில் பெர்லினுக்கும் பிராண்டன்புர்க் என்னுமிடத்துக்கும் இடையிலுள்ள ஆரன்ஸ்ஃபெல்ட என்னும் ரயில் நிலையத்தில் 3 பெட்டிகள் மட்டும் கொண்ட அந்த ரயில் புறப்படுவதற்கு சற்று முன் வெடிச்சத்தம் கேட்டதை கவனித்த ரயிலின் சாரதியும் அவரது உதவியாளரான பெண்ணொருவரும் ரயிலில் இருந்த 5 பயணிகளை உடனடியாக வெளியேற்றியுள்ளார்கள். அத்துடன் ரயில் தீப்பற்றியதுடன் சிறிது நேரத்திற்குள் தீயானது ரயில் முழுவதும் பரவியுள்ளது. மேலும் ரயில் முழுமையாக சேதமடைந்தாலும் அதிலிருந்த யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எதனால் இந்த அசம்பாவிதம் நிகழ்ந்தது என்பதை கண்டறிவதற்காக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஜேர்மனியில் தங்களை பிரிவினைவாதிகள் என அழைத்துக் கொள்ளும் ஒரு வலதுசாரி குழுவைச் சேர்ந்த 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கிழக்கு ஜேர்மன் மாகாணமான சாக்சனியிலும் பக்கத்து நாடான போலந்திலுமாக பல இடங்களில் நடத்தப்பட்ட ரெய்டுகளைத் தொடர்ந்து ஜேர்மன் அதிகாரிகள் இந்த 8 பேரை கைது செய்துள்ளார்கள். அதிர்ச்சிக்குரிய விடயம் என்னவென்றால், இவர்கள் அனைவரும் முறைப்படி ஆயுதங்களை பயன்படுத்த பயிற்சி பெற்றவர்கள் என்பதுடன் அவர்களிடமிருந்து ஆயுதங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன.
இந்த கூட்டத்தினர் தங்களை சாக்சன் பிரிவினைவாதிகள் என அழைத்துக் கொள்கிறார்கள். மேலும் இந்த கூட்டத்தினர் அரசியலிலும் சமுதாயத்திலும் நாகரீக வீழ்ச்சியை ஏற்படுத்தி தீவிர வலதுசாரி அரசையும் சமுதாயத்தையும் உருவாக்குவதற்காக திட்டமிட்டு வந்ததாக கூறப்படுகிறது. தற்போது போலீசார் தொடர்ந்து அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு அக்டோபர் 3ஆம் தேதி கனடாவுக்குச் செல்ல புறப்பட்ட இலங்கைத் தமிழர்களின் படகு நடுக்கடலில் சிக்கிக் கொண்டதால் பிரித்தானிய கடற்படையால் மீட்கப்பட்டது. ஆனால் அவர்கள் பிரித்தானியாவுக்கு கொண்டு செல்லப்படாமல் பிரித்தானியாவின் இந்திய பெருங்கடல் பிரதேசமான டியேகோ கார்சியா தீவுக்கு அனுப்பப்பட்டனர். இந்த தமிழர்கள் 3 ஆண்டுகளாக அந்த தீவிலேயே அடைக்கப்பட்டுள்ளனர். இலங்கையில் நடந்த துன்புறுத்தல்களிலிருந்து தப்பிக்க இந்த பயணத்தை தொடங்கினாலும் அவர்கள் டியேகோ கார்சியா தீவில் சிக்கியபின் தொடர்ந்த துன்பங்களை சந்தித்தனர். ஒரே கூடாரத்தில் பலர் சேர்ந்து தங்க வைக்கப்பட்ட நிலையில் சிறுவர்கள் மற்றும் அவர்களின் பெற்றோர்கள் பாதுகாப்பின்றி அச்சத்தில் வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் டியேகோ கார்சியாவின் ஆணையர் அவர்களை மீண்டும் இலங்கைக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என்ற வாதத்தை முன்வைத்தார். அதற்கெதிராக தமிழர்கள் நீதிமன்றத்தை நாட அவர்களுக்கு எதிரான வழக்கை பிரித்தானிய அரசு விலக்கிக் கொண்டது. இதன் மூலம் அவர்களுக்கு பிரித்தானியாவுக்கு பயணிக்க தடை நீங்கியுள்ளது. மேலும் சிலர் மருத்துவ சிகிச்சைக்காக ருவாண்டாவுக்கு அனுப்பப்பட்டுள்ள நிலையில் அவர்களும் பிரித்தானியாவுக்கு கொண்டுவரப்பட உள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் நாட்டின் பொய்டியஸ் நகரில் துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் 5 பேர் காயமடைந்ததோடு அதற்கு பின்னர் அங்கு யாரும் எதிர்பாராத பெரிய மோதல் ஒன்று ஏற்பட்டுள்ளது. ஒரு காரில் வந்த போதைப்பொருள் கும்பலை சேர்ந்த சிலர் உணவகம் ஒன்றிலிருந்த மற்றொரு கும்பலை சேர்ந்தவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். இதில் 15 வயது சிறுவனின் தலையில் குண்டு பாய்ந்து இதனால் சிறுவனின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. மேலும் 2 இளைஞர்கள் படுகாயம் அடைந்துள்ளனர். இதனையடுத்து 2 போதைப்பொருள் கும்பல்களைச் சேர்ந்தவர்கள் சம்பவ இடத்திற்கு விரைய அங்கு பெரும் மோதல் உருவாகியுள்ளது. இச்சம்பவம் குறித்து உள்துறை அமைச்சர் புரூனோ ரிட்டெய்லோ கூறியதாவது: இந்த மோதலில் 400 முதல் 600 பேர் வரை கலந்து கொண்டிருப்பார்கள் என கருதப்படுகின்றது. ஆனால் அவர்களில் எத்தனை பேர் சம்பவத்துடன் நேரடியாக தொடர்புடையவர்கள் என்பது இன்னும் உறுதியாக தெரியவில்லை. மேலும் இந்த பரபரப்பு நிலைமையை சமாளிக்க அங்கு அதிக அளவில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டு நிலைமை கட்டுப்படுத்தப்பட்டது. அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றதால் பிரித்தானியா பிரெக்சிட்டை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய அவசியம் உருவாகும் என பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ட்ரம்ப் வெற்றி பெற்ற பின்பு உலகளாவிய வர்த்தக போரின் விளைவுகளை சமாளிக்க கஸ்டம்ஸ் யூனியன் அல்லது ஐரோப்பிய ஒன்றியத்தில் மீண்டும் இணைந்து பிரித்தானியா தன்னை பாதுகாக்க வேண்டும் என பரிந்துரை செய்யப்படுகிறது.
ட்ரம்ப் அனைத்து இறக்குமதிகளுக்கும் 10% வரி விதிப்பதுடன் சீனாவிலிருந்து வரும் பொருட்களுக்கு 60% வரையிலும் வரியை உயர்த்த திட்டமிட்டுள்ளார். இதனால் உலகளாவிய பொருளாதாரத்துடன் சேர்ந்து பிரித்தானியாவும் பாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. SNP கட்சி உறுப்பினர் ஸ்டீபன் கேதின்ஸ் இதுகுறித்து கருத்து தெரிவிக்கையில், பிரெக்சிட்டுக்குப் பிறகு பிரித்தானியா மிகுந்த தனிமைப்படுத்தலுக்கு உள்ளாகிவிட்டதாகவும் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் மீண்டும் இணைவதன் மூலம் பாதுகாப்பான வர்த்தக உறவுகளை ஏற்படுத்துவது தற்போது முக்கியமானதாகும் என கூறினார். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க தேர்தலில் வெற்றி பெற்றவுடன் உலகின் பல தலைவர்கள் அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கத் தொடங்கினர். அவர்களில் ஒருவர் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவல் மேக்ரான். ஆனால் அவரது வாழ்த்துச் செய்தியில் நம்பிக்கை என்ற கருத்தை வெளிப்படுத்த கன்விக்ஷன் எனும் ஆங்கில வார்த்தையை பயன்படுத்தியமைக்காக அவர் நெட்டிசன்களால் கலாய்ப்புக்குள்ளாகியுள்ளார். கன்விக்ஷன் என்றால் உறுதிபட நம்பிக்கை என்ற பொருள் இருப்பதோடு சட்ட நெறிப்படி தண்டிக்கப்படுதல் என்ற அர்த்தமும் உள்ளது. 2023இல் ட்ரம்ப் மீது நியூயார்க் நீதிமன்றத்தில் தவறான உறவுக்காக பணம் கொடுத்த வழக்கில் குற்றவாளியாக தீர்ப்பளிக்கப்பட்டிருந்ததால் இதனால் கன்விக்ஷன் வார்த்தையின் இரட்டை அர்த்தம் சமூக ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்பட்டது. இதனால் சில நெட்டிசன்கள் மேக்ரான் ட்ரம்பை நேரடியாக கலாய்த்தாரா அல்லது தவறாக மொழிபெயர்க்கப்பட்டதா என கேள்வி எழுப்பினர். நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.